திருவண்ணாமலை அப்படின்னாலே சித்தர்களின் கூடாரம்னு சொல்லலாம் அடுத்த அஞ்சு பூதம் பஞ்சபூதத்துல வந்து முக்கியமான ஸ்தலம் அக்னி ஸ்தலம் திருவண்ணாமலை இந்த பருவதமலையில் பாத்தீங்கன்னா ஒரு மூணு முறை நான் சித்தரை பாத்திருக்கேன் வாராகி அம்மன்லாம் யாரு நம்ம ராஜராஜ சோழன் வழிபட்டேன் இந்த மாந்திரிக கட்டில மாட்டிக்கிட்டவங்க நான் இன்னைக்கு தூக்கம் மாட்டிக்குவேன் இன்னைக்கு நான் சாக போறேன் என் குடும்பத்தோட சாக போறேன்ற செய்தி எங்களுக்கு வந்துச்சுன்னா சத்தியமா அவங்களை காப்பாற்ற முடியும் மாந்திரிகத்தால ஒருத்தருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த முடியுமா உயிரையே போக வைக்கலாம் ஆபத்து ஏற்படுத்துறதுல உயிரே போக வைக்கலாம் நம்ம அந்த பொம்மையை செஞ்சு அந்த பொம்மைக்கு வந்து உருவத்தை கொடுத்து அந்த பொம்மையில வந்து சம்பந்தப்பட்ட நபரோட போட்டோ வச்சு அதை வந்து நம்ம பூஜை பண்ணுவோம் எங்க கையை உடைச்சோன்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்குள்ள அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு கையை வாராகி டிவி நேர்கள் அனைவருக்குமே வணக்கம் ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம் இன்னைக்கு யார பார்க்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல இருக்கக்கூடிய ஐயா கோபு சித்தர் அவங்களதான் பாக்க வந்திருக்கோம் வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கீங்க ஐயா உங்க பேர் வந்து கோபு சித்தர் அப்படின்னு வச்சிருக்கீங்க இல்லையா சோ அதனால இந்த கேள்வியை முதல்ல ஆரம்பிக்கிறேன் உங்ககிட்ட ஆஹ் இப்ப பொதுவா வந்து எல்லாருகிட்டயுமே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா திருவண்ணாமலையில வந்து சித்தர்களுடைய நடமாட்டம் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதெல்லாம் உண்மைதானா அவ்வளவு உண்மைதான் அதாவது திருவண்ணாமலை அப்படின்னாலே சித்தர்களின் கூடாரம்னு சொல்லலாம் ஏன்னா மொத்த அஞ்சு பூதம் பஞ்சபூதத்துல வந்து முக்கியமான ஸ்தலம் ஸ்தலம் திருவண்ணாமலை திருவண்ணாமலை எதுக்கு சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லா அதாவது ஆயிரம் எப்படி சொல்லுவாங்க ஆயிரம் சாட்சிகளை மீறின சாட்சி வந்து அக்னி சாட்சின்னுவாங்க இந்த அக்னி சாட்சி வந்து என்னன்னா யாரு யாருக்கு கெடுதல் பண்ணாலும் யாரு யாரை ஏமாத்தினாலும் துரோகம் பண்ணாலும் அந்த அக்னி வந்து அக்னில எரியக்கூடாது எதுவுமே எல்லாமே எரியும் சோ அதனால்தான் நம்ம உடம்பு கூட கடைசியில அக்னில போட்டு இது பண்றது சோ இன்னைக்கும் சித்தர்கள் வந்து நடமாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அறிவியல் ரீதியா உணர்ந்த இடம் கூட திருவண்ணாமலைதான் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து இப்ப ஃபர்ஸ்ட் பௌர்ணமிக்கு இப்ப அமாவாசைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒருத்தவங்களும் வந்து ஒரு ராசிக்கு வருவாங்க சோ நமக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஒரு நபர் நம்ம கூட வந்து நடப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவங்களோட பார்வை நம்ம மேல பட்டுட்டாலே நம்மளோட வாழ்க்கை தரம் வந்து உயரும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை இன்னைக்கு சித்தர்களோட சித்தர்களோட பார்வை பட்டால நானும் அப்படிதான் இருந்தேன் நானும் வந்து எல்லாமே செஞ்சுட்டு இன்னைக்கு ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் தான் ஆச்சு நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்து இது வந்து எனக்கும் இந்த சித்தரோட காட்சி கிடைச்சது திருவண்ணாமலையிலதான் திருவண்ணாமலையில வெள்ள வேஷ்டி கட்டிக்கிட்டு வெள்ள டவல் போட்டுக்கிட்டு என் கூடயே பேசிக்கிட்டே வந்தாரு நான் இப்ப வேகமா நடக்கிற அவரு பொறுமையா நடந்து வராரு சரி போயிட்டு வரா ஏன்னு திரும்பி பாக்குற பக்கத்துல ஆளக்கண்ணா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு நடந்துச்சு திருவண்ணாமலையில முடிச்சுட்டு நான் வந்து பருவத மலைக்கு வரேன் பருவதமலையில அதே மாதிரி அதே ஆடு நடு வழியில என்ன பாக்குறாரு மேல இருந்து கீழே இறங்கி வரும் சோ இதெல்லாம் நடந்துச்சு அது ஒரு பெரிய கதையே இருக்கு நான் வந்து பருவத மலைக்கு வந்து அதாவது ஒரு மாசத்துல ஒரு முறை ஏறுறதுக்கே கஷ்டப்படுவாங்க அப்ப நான் வந்து இப்பதான் கொஞ்சம் லீன் ஆயிட்டேன் நல்லா குண்டா இருப்பேன் மலைக்கு முடியாது வந்துருவேன் இப்படி நாலு முறை வந்து போயிட்டு போயிட்டு பாத்துட்டு பாத்துட்டு வந்துட்டேன் அது ரொம்ப மழைப்பா இருக்கும் கீழ இருந்து பாத்தா பருவத மலை பாத்திருக்கீங்களா பயங்கரமா இருக்கும் அது முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்புறம் என்ன அறியாம திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ண அப்ப வந்து பௌர்ணமி அமாவாசை எதுவுமே இல்ல இன்னைக்கு நம்ம போய் சாமியை பார்த்தே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண நேரா கார எடுத்தா போய் அடிவாரத்துல பச்சைம்மன் கோயில போய் நிறுத்தின அங்க ஒரு கற்பூரத்தை ஏத்தினேன் நேரா மேல போன நான் மேல சாமியை பார்க்க அந்த மலையே பார்க்கவே இல்லை பச்சைம்மன் கற்பூரம் ஏத்திட்டு திக்கீல பாத்துக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க அடிவாரத்துல போய் ஒரு கற்பூரத்தை ஏத்தினேன் எப்படி ஏனே தெரியாது ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுதான் ஏறினேன் ஆனா ஏஜி மேல போய் சாமியை பாத்துட்டேன் அப்ப வந்து ஒரு பெரிய ஒரு வயசான ஒரு ஒருத்தர் இருந்தாரு அவர் வந்து நம்ம கிட்ட ரொம்ப பழகினார் மத்தவங்க யாருகிட்டமே பேச மாட்டாரு அவர்கிட்ட பேசணும்னா ரொம்ப யோசிச்சு பேசுவாங்க அவரு யாருகிட்டமே பேசவே மாட்டாரு அப்படி இருந்தவரும் நம்ம கிட்ட நல்லா பேசினாரு ஏதோ நான் நிறைய முறை வந்துட்டு போன மாதிரி அப்பயே யோசிச்சேன் இன்னும் இங்க நம்மளோட அழைப்பு எப்பவே இருந்திருக்கு நம்ம இப்பதான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த அடுத்து என்ன பண்ண வாரத்துல ஒரு முறை கம்பல்சரி ஏறின ஒரே மாசத்துல நாலு முறை எல்லாம் நிறைய ஏற்றோன்ட்டேன் அப்ப அவர் வந்து என்ன புள்ளன்னு தான் கூடுவாரு என் புள்ள வராண்டா அவனுக்கு ஏதாவது செய்யுங்கடான்னு அந்த மாதிரி பேசக்கூடிய ஆள் சோ அங்கேயும் வந்து பருவத பாத்தீங்கன்னா ஒரு மூணு முறை நான் சித்தரை பாத்திருக்கேன் அந்த கடைசியா வந்து என்ன கீழே அதான் மழை அப்ப அப்பதான் வந்து சன் டிவில வந்து நாலு பேரு இடி தாக்கி இறந்துட்டாங்க பருவத சொல்லிட்டு அந்த நியூஸ் வந்த டைம் அப்ப மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு நாங்க மேல இருக்கோம் நானும் ஒரு பெரிய ஊர் எல்லாம் மேல இருக்கோம் அப்போ வந்து மழை வருது அப்ப எனக்கு இந்த மழை இடி மின்னல்னா கொஞ்சம் அப்பதான் பயம் சரின்னு சொல்லிட்டு எப்படியும் இந்த நியூஸ் எல்லாம் வந்துச்சு இங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாம் சும்மா அப்படியே உள்ள பூந்து போவோம் கோயில் உள்ள பூந்து போவோம் மின்னல் எல்லாம் அவ்வளவு பவரான இடம் அது நம்மள இருக்க முடியாது நான் கீழே போறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு டே வயசான நானே இருக்க உனக்கு என்னடா பயம்ன்றாரு இல்லப்பா நான் கீழே போறேன் பாடி ஏ போனேன்னா திரும்பி உன்னால வர முடியாது பாத்துக்கோ அப்படின்றாரு அப்பா நான் போறேன் நான் உயிரிழந்தா திரும்பி வந்துருவேன் பிரச்சனை இல்ல எனக்கு இந்த இடி மின்னலாம் பயம் பான கீழ வர கீழே வரும்போது நடுவலையில ஒருத்தர் பாக்குறாரு பாத்துட்டு மழையில எங்க நனைஞ்சிட்டு போறீங்க உள்ள உட்காருங்க அப்படின்றாரு நான் சொன்னேன் இல்லையா இருட்டுறதுக்குள்ள ஏன்னா இருட்டி போச்சுன்னா ஒண்ணுமே லைட்லாம் இருக்காது அதுல படிக்கட்டுல நான் கீழே போறேன் இருட்டி போச்சுன்னா என்னால கீழே போக முடியாது மழை வேற பெஞ்சுட்டு இருக்கு நீ உள்ள போய் உட்காருப்பா அப்படின்னாரு சரின்னு அவர் சொன்னதுக்காக ஒரு பத்து நிமிஷம் உள்ள உட்கார்ந்தார் ஆனா அவரு வந்து உள்ள வரல அவரு ஒரு குச்சி ஒண்ணு வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்காரு இப்படி அந்த படிக்கட்டு கிட்ட நின்றுகிட்டு நீங்க வாங்க யா உள்ளன்ற இல்ல இல்ல நீ இரு எனக்கு இந்த மலைனா ரொம்ப ஆனந்தம் அப்படின்றாரு எனக்கு அப்பெல்லாம் புரியல அதே வேஸ்டி அதே டவல் எனக்கு அப்ப புரியல அதோட சரி நான் கீழே கிளம்பு மேல சொன்னாரு அவரு சொன்னதே நீ கேட்கல நான் சொல்றேன் நான் சொல்றதே கேட்க மாட்ற நீ போனேன்னா திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம் பாத்துக்கோ உன்ன நாங்க இருக்க சொல்றோம் இருக்கணும்ல அப்படின்றாரு மேல சொன்னது இவருக்கு எப்படி தெரியும்னு எனக்கு அப்பெல்லாம் தெரியாது சரின்னு சொல்லிட்டு இல்லையா நான் கிளம்புற இருட்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் வந்துட்டு அதே மாதிரி ஐயா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறேன் ஆளை காணும் அந்த கொட்டால அங்க இருக்கவே இருக்காது ஆனா அந்த இடத்துல கொட்டா இருந்துச்சு அவரு நின்னாரு திரும்பி பார்த்தோம் ஆளை காணும் அதோட வந்தவன் தான் இன்னைக்கு ஒரு ஆறு எட்டு வருஷம் ஆகி போச்சு இன்னும் பர்வதமலை ஏறவே இல்லை ஏற முடியும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அங்க நடக்கும் சோ இது வந்து ராமதேவர் அப்படின்ற வந்து அவரு பதினெட்டு சித்தர்ல ஒரு முக்கியமான அவரோட பேர் வந்து யா கோபு சோ இந்த பேரை நமக்கு அந்த கோபுன்ற பேரை நமக்கு வச்சதுனால என்னமோ இந்த சித்தர்களோட அருள் நமக்கு கிடைச்சிச்சு அதே பாத்தீங்கன்னா கொல்லிமலையில வந்து ஒரு பெண் சித்தர் அவங்களோட காட்சி கிடைச்சிச்சு அவங்கள்ட்ட பேசுன இது எல்லாமே வந்து ஒரு ஒரு இது அனுபவிச்சு ஒரு அனுபவ ரீதியா புரிஞ்சுக்கிட்டு சித்தர்கள் நடமாட்டம் இப்பவும் இருக்குன்னே கண்டிப்பா திருவண்ணாமலையில இருக்கு அதே மாதிரி பருவத கண்டிப்பா இருக்கு சூப்பர் சார் சூப்பர் இப்ப அதுக்கு அடுத்ததுமே வந்து இப்போ பொதுவா எல்லாருக்கிட்டையும் வந்து மாந்திரிகம் சொன்னா ஒரு பயம் இருக்கும் கண்டிப்பா சிலர் மத்தியில பார்த்தா வந்து மாந்திரிகம் எல்லாம் இப்ப இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து நம்ப மாட்டாங்க சோ இந்த மாந்திரிகம் எல்லாமே உண்மை தானா சார் இல்ல உண்மைதான் அது இப்ப இல்ல அது சங்க காலத்துல இருந்தே இருக்கு மன்னர்கள் காலத்துல இருந்தே இருக்கு அதாவது மாந்திரிகம்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை வீழ்த்தணும் வாராகி அம்மன்னா யாரு நம்ம ராஜராஜ சோழன் வழிபட்ட அம்மன் தானே சோ இன்னைக்கு மாந்திரிகத்துக்கு அவங்களையும் கையில எடுத்திருக்காங்க சோ இதெல்லாம் வந்து அப்பயே செஞ்சுட்டாங்க ஒரு ஒரு நாட்டை வந்து அழிக்கணும் ஒரு நாட்டை வந்து பிடிக்கணும் அப்படின்னா உத்தரவு வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து நரபலி கொடுத்துட்டு தான் போவாங்க நரபலின்றதே வந்து மாந்திரிகத்தை சம்பந்தப்பட்டதுதான் இப்ப நரபலி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் அதுக்கு பதிலாக தான் இன்னைக்கு வந்து பூசணிக்காய் பூசணிக்காய் மாதிரி ஒரு மாமிச பலி வந்து வேற எதுவுமே இல்ல அதனால பூசணிக்காய் வச்சு நம்ம வந்து அந்த மாமிச பலிக்கு பதிலா இத கொடுத்து பண்றது இப்போ இந்த மாந்திரிகம் சொல்றீங்க இல்லையா இந்த மாந்திரிகத்தால பிரச்சனைகளை சரி பண்ண முடியுமா என்னென்ன பிரச்சனை இப்போ எந்த பிரச்சனையும் வந்தாலும் உங்களால சரி பண்ண முடியும் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணலாமா எல்லாமே பண்ணலாமா அதாவது ஒரு மண்ண கொடுத்து தங்கமாக்குங்கன்னா முடியாது பேராசியில பேரும் அதே மாதிரி அடுத்தவங்க வீட்டுல இருக்கிற பணத்தை எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுங்க கஜானால அவ்வளவு பணம் இருக்கு அத எடுத்து வந்து குடுங்க அது முடியாது சாத்தியம் இல்ல அதெல்லாம் அதே மாதிரி இறந்தவன உயிராக்க முடியாது ஒரு மரணத்தை தடுக்க முடியாது இவ்வளவுதான் விஷயம் மரணத்தை தடுக்க முடியாது உங்களுக்கு ஆயுசு முடிஞ்சிருச்சு அத வந்து தடுக்க முடியாது ஆனா இந்த மாந்திரீக கட்டுல மாட்டிக்கிட்டவங்க நான் இன்னைக்கு தூக்கு மாட்டிக்குவேன் இன்னைக்கு நான் சாக போறேன் என் குடும்பத்தோட சாக போறேன்ன்ற செய்தி எங்களுக்கு வந்துச்சுன்னா சத்தியமா அவங்கள எங்களால காப்பாத்த முடியும் அது வந்து துர்மரணம் இந்த துர்மரணத்தை வந்து காப்பாத்தலாம் அது நம்ம காதுக்கு வந்துச்சுன்னா என்னால முடியல சாமி எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரே பிரச்சனை எது தொட்டாலும் கஷ்டம் எதை தொட்டாலும் சங்கடமா இருக்கு அப்படின்னு போற அந்த வாழ்க்கையை வெறுத்து போனவங்களை கண்டிப்பா நம்ம காப்பாத்த முடியும் அவங்களோட பழைய நிலைமைக்கு நம்மளால கொண்டு வர முடியும் இந்த மாந்திரீகத்தால ஒருத்தருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்த முடியுமா உயிரையே போக வைக்கலாம் ஆபத்து ஏற்படுத்துறதுல உயிரையே போக வைக்கலாம் இதெல்லாம் சாத்தியம்தான்

கையில பிரச்சனை தான் கைய உடைச்சிருவோம் கைய உடைச்சோன்னா கண்டிப்பா வந்து வந்து அந்த அந்த நாள் நாள் நாள்னு சொல்றோம்ல நாட்களுக்குள்ள அவங்களுக்கு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு கை உடையும் அது அனுபவ ரீதியா என்கிட்ட வந்து அனுபவிச்சவங்களும் சாமி நீங்க சொன்னீங்க உண்மையிலேயே வந்து என்ன அடிச்சவனுக்கு கை உடஞ்சி போச்சு சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சோ கை உடையும் கால் உடையும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு வாய் போடலாம் அந்த பாவை பொம்மைய வச்சு பேச விடாம அந்த மாதிரி வாய்க்கட்டு போடணும்னா அதாவது சாப்பாடே சாப்பிட முடியாது அதுக்கு பேரு வாய்க்கட்டு நிறைய பேர் வாய்க்கட்டுனா வாய் பேச முடியாது வாய்க்கட்டுனும் போது சாப்பிட முடியாது உணவு தான் ஒருத்தவங்களுக்கு முக்கியம் சோ அந்த சாப்பாடு சாப்பிட முடியாம தடுத்துட்டோம்னாலே அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அது வந்து லாஸ்ட் எங்க போய் நிக்கும் மரணத்துலதான் போய் நிக்கும் அது அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து ஒரு பக்கெட் வாளி இருக்குல்ல வாளில வந்து தண்ணி எடுத்துக்குவோம் அந்த தண்ணியில வந்து நம்ம மந்திரம் படிப்போம் மந்திரம் படிச்சு அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு என்ன எந்திரம் எழுதணுமோ அந்த எந்திரத்தை வந்து அதுல எழுதுவோம் எழுதிட்டு அதுக்கு பூஜை பண்ணி திரும்பி வந்து சம்பந்தப்பட்ட நபரை வந்து அதுல வரைவோம் தண்ணிலேயே வரைஞ்சி அந்த தண்ணில வந்து நம்ம வந்து ஒரு அருவாலோ கத்தியோ உள்ள வைப்போம் வச்சா அந்த தண்ணி வந்து ரத்தமா மாறும் தண்ணி ரத்தமா ரத்த கலர்ல மாறும் அது மாச்சுன்னா நம்ம செஞ்ச பூஜை இன்னைக்கு அவங்களுக்கு பழிக்க போகுதுன்னு அர்த்தம் அமாவாசைக்கு போய் பண்றோம் இருந்து நாலாவது நாள் உங்களுக்கு டேட் சொல்லிடுவேன் இன்னும் பதினோரு நாள் அவனுக்கு ஆகுதுன்னு பாரு இன்னொரு இருபது நாள் அவனுக்கு ஆகுது பாருன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன் அத சொன்ன அந்த இருபது நாள் தான் இருபது நாள்ல வந்து அவன் சும்மா ப்ரஷ் பண்ணும் போது வாமிட் வரும் வாமிட் வந்து ரத்தமாடுப்பான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பைக்ல போவோம் ஆக்சிடென்ட் ஆகும் நான் இங்க பக்கெட்ல கொடுத்த ரத்தம் வந்து அவன் உடம்புல இருந்து வெளியே வரும் சோ ஏதோ ஒரு ரூபத்துல இருந்து அவன் வந்து ரத்தத்தை வந்து வேஸ்ட் பண்ணுவான் அவன் உடம்புல இருந்து ரத்தம் வெளியே வந்துடும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் என்னன்னா ரத்த வந்தியெல்லாம் எடுத்து சாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே அப்ப இப்போ உண்மைதான் அதெல்லாம் உண்மைதான் அதாவது இது வந்து என்னன்னா ஒரு சிலர் வந்து நேரடியா போய் அவங்கள தாக்க முடியாது இப்போ வந்து ஒரு பெண்ணு இருக்காங்க அந்த பெண்ண வந்து ஒருத்தன் வந்து சும்மா ஏதோ ஒண்ணு இட பண்ணி பேசிடலாம் இல்ல கூட்டிட்டு போய் ஏதோ ஒண்ணு ஏமாத்த இப்ப அந்த பொண்ணு போய் அந்த பையன் அடிக்க முடியுமா அப்ப அவங்க நம்ம கிட்ட வராங்க ஐயா இந்த மாதிரி பண்ணிட்டேன் ஐயா எங்க அப்பா கிட்ட சொல்றதுக்கும் பயமா இருக்கு எங்க அண்ணன் தம்பி கிட்ட சொல்றதுக்கும் பயமா இருக்கு ஆனா நான் தான் பண்ணேன்னு தெரியக்கூடாது நான் என்ன தப்பு என்ன செஞ்சவனுக்கு நான் தண்டனை கொடுத்தே ஆகணும் அதுக்கு நீங்க எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க கூட இங்க என்கிட்ட சொல்லலாம் இது வந்து ரொம்ப ரகசியமான இடம் வச்சுக்கோங்களேன் உண்டான பலன் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அவங்களே போன் பண்ணி சொல்லுவாங்க சாமி உண்மையா ஆக்சிடென்ட் ஆகி கை உடைஞ்சு வீட்டுல இருக்காங்க சாமி சரி ஓகே இப்ப நீங்க இந்த மாந்திரிகத்தால இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்த முடியும்னு சொல்றீங்கல்ல யாரோ ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ சேவனையோ ஏதோ பிரச்சனைகளோ இருக்கு அப்படின்னா அவங்க அவங்க கிட்ட வந்து பிரச்சனை இருக்குது தொடர்ந்து ஏதோ பிரச்சனை வீட்டுல வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுப்பீங்க இது பண்ணலாம் அதாவது சத்திய பொதுவா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் யார் இப்போ இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு மந்திர கட்டு போட்டிருக்காங்க யார் எந்த கட்டு போட்டாலும் அந்த கட்டை உடைக்கிறதுக்கு என்னால முடியும் உடைச்சி அந்த மந்திர கட்டுல இருந்து அவங்கள காப்பாத்துறதுக்கு என்னால முடியும் ஆனா நான் வணங்குற அம்மன் மேல சத்தியமா சொல்றேன் நான் ஒரு கட்டு போட்டு குடுத்துட்டேன்னா அந்த கட்ட யாராலுமே உடைக்க முடியாது அதாவது கட்டு போட்டு கொடுக்கறேன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கட்டு இப்ப வந்து உங்களுக்கு வந்து எதிரிகளால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது இப்ப நீங்க வந்து ஆல்ரெடி ஒரு மாந்திரிகளை பேர் இருப்பீங்க அவரு வந்து நான் பண்றேன் பண்றேன்னு ஒரு லட்சக்கணக்கில் உங்களை ஏமாத்திருப்பாரு ஆனா ஒரு ஆணி பிடிக்கிறக்க மாட்டாரு ஆனா அந்த லட்சக்கணத்துல ஏமாத்திருப்பாங்க அதுக்காக வந்து நம்ம கிட்ட வருவாங்க என்ன என்ன விட்டுட்டு நீ போய் பாத்தியா நான் என்ன பண்றேன் போன்ல வந்து மிரட்டுறவங்க எல்லாம் கூட இருக்கிறாங்க சோ அதையும் வந்து என் கிட்ட அதாவது ஏன் காதல படல இது வந்து நம்ம கிட்ட வரவங்க சொல்றாங்கல்ல இந்த மாதிரி சொல்றாங்க சாமி இந்த மாதிரி மிரட்டுறாங்க சாமின்னு சோ அந்த மாதிரி ஆட்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ற அதே மாதிரி உங்களோட பிரச்சனைக்கு உண்டான தீர்வு நான் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு பண்ணிட்டு தான் நம்ம வந்து அவங்களுக்கு உண்டான வேலையை செய்றோம் ஓகே ஓகே அதாவது சோ எந்த விதத்துலயும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது சூப்பர் சூப்பர் இவ்வளவு நேரம் நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது சோ பாக்குறவங்களுக்கு உங்களோட வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளது다라고 நினைக்கிறேன் சோ थैंक यू